நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சபாசகர் இந்த உபதலைவர். இன்றைக்கு நான் கடற்கரை ஓரம் நின்றுதான் இந்த பிரச்சனையை கதைச்சு கொண்டிருக்கிறேன். கடலை எடுப்பார் நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இப்ப எத்தனையோ காலம் 6, 7, 8 வருஷம் முடிச்சு நாங்கள் இந்த கடலலையை கட்டித்தாருங்கோ கடலலையை கட்டித்தாருங்கோன்னு சொல்லி கேட்டு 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 அரசாங்கம் செவி சாய்க்கல. வந்த கடற்தொழில் அமைச்சர் மேலும் செவி சாய்க்கல. இப்ப புதுசா வந்த கடற்தொழில் அமைச்சரும் என்ன செய்யறாரோ எங்களுக்கு ஒண்ணுமா விளங்கியது. ஏன்னு சொன்னா இந்த பாருங்க, இன்றைக்கு கடலை பாருங்க இவ்வளவுக்கு அடிக்குது, படகுகள் இருக்க இடம் இல்லை, படகுகள் எல்லாம் அடிபட்டு சேதப்பட்டு இன்றைக்கு உடைஞ்சு சுக்குநூறா போய் கொண்டிருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு இந்த ரோட்டை எடுத்து பாருங்க, இன்றைக்கு தொண்டமனார் தொடக்கம் பருத்துறை வரையும் இன்றைக்கு ஒரு கேவலமான நிலைமையில இந்த ரோடு தள்ளப்பட்டது. அந்த ரோடு வந்து அந்த திக்கம் அங்காலே அந்த மெதடிஸ்ட் பள்ளியில போயிலாம் இடிஞ்சு விழுந்து போய் கிடக்குது. வாகனங்கள் போய் வர முடியாத நிலைமையிலே இருக்குது. அப்ப இன்றைக்கு இதுக்கு வந்து காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்ற அரசாங்கம் இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து சில புள்ளி விவரங்களோட சில தகவல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையின்படி இவ்வளவு காலமாச்சது எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். சில பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைவராக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இதுக்கு இன்றைக்கு யாழ் மாவட்டத்துக்கோ அல்லது இந்த வடபகுதிக்கோ ஒதுக்கப்படுற காசுகள் என்னென்ன செய்யுது, என்னென்ன ஒதுக்கப்பட்டது, என்னென்ன வேலை திட்டம் சரியான முறையில் நடந்திருக்கா இல்லையான்னு சொல்லி இன்றைய வரை எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சரி எந்த அமைச்சர் சரி கவனத்திலே முடக்கல, அதை பார்க்கவும் இல்லை. தாங்கள் வரிவிட நாலு வார்த்தையை கலைப்பிட பெரிய வித்துவான் மாதிரி கலைச்சிட்டு போறவே தவிர எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. உண்மையா நேற்று வந்த பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் புள்ளி விவரத்தோட சில விஷயங்களை விட்டிருக்கிறார், சில விவரங்களை விட்டிருக்கிறார். அது வாட்ஸ்அப்ல போய்கொண்டே இருக்கு. அது சரியா பிள்ளையோ எங்களுக்கு தெரியாது, உண்மையின்படி தெரியாது. பிழையா இருந்தால் இந்த அரசாங்கம் இந்த கச்சேரியோ அல்லது டிஎஸ் ஆபீஸோட உடனடியாக இது பிழையா அவர் கலைச்சது பிள்ளை என்று சொன்னால் மறு அறிவித்தல் விடும். அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா வந்து பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து இதுல வந்து கலைச்சது சரியான பிள்ளை இல்லை என்று சொன்னால் அது அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வாசிக்கப்படுது. படித்த மேதாவிகள் விட்ட பிழை என்று சொல்லி வாசிக்கப்படுது. கல்வி அமைச்சர் கல்விக்கு என்றாலும் சரி, சுகாதாரத்துக்கு என்றாலும் சரி, அடுத்து விவசாயத்துக்கு என்றாலும் சரி, கால்நடை என்றாலும் சரி, மகளிர் அமைப்பு என்றாலும் சரி, இப்படி எல்லாத்துக்கும் வந்த காசு கொஞ்சம் கொஞ்சம் செலவழிக்கப்பட்டது, மிச்சம் எல்லாம் திரும்பி போயிருக்குன்னு சொன்னால் உண்மையா இந்திய அரசாங்கத்தில் இவங்க வேலை செய்கிறாங்களோ இல்லையோ? அங்க போனால் அதை நோவுறது, அங்க 4 பேர் இங்க 4 பேர் நின்று போன் நினைக்கிறோம், நோவுறது தான் நடக்கிறத விட மக்களுக்கான சேவை செய்யல. இன்றைக்கு மக்களுக்கு வந்த காசு போல திரும்பி போயிருக்கின்றால் என்ன, இங்க என்ன நடைமுறை நடக்குது? உண்மையின்படியா உண்மையா டாக்டர் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார் புள்ளி விவரத்தோட எவ்வளவு காசு திரும்பி இருக்கு, திரும்பி சிவகேரிக்கு போயிருக்குன்னு சொன்னா இதே தான் முதல் வடக்கு மாகாண சபையும் இதைத்தான் செய்தது. வடக்கு மாகாண சபையில இருந்து இந்த நாட்டை எங்க வீதிகளோ ரோடுகளோ அல்லது எந்தெந்த இடங்களையோ அல்லது பழைய கட்டிடங்களையோ பழைய நிறுவனம் இது சீமெந்து ஃபேக்டரி இதுவெல்லாம் வந்து திருத்தி அமைக்காமல் இந்த உள்ள வேலையை செய்யாமல் காசுல திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இப்பவும் திருப்பி அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு வேலை செய்யணும், வேலை செய்ய தெரியாட்டி நீங்கள் வேலை செய்ய தெரியணும் விடணும். உண்மையா அர்ஜுனா, டாக்டர் அர்ஜுனா சொன்னது பிழையா இருந்தால் நீங்கள் மறு அறிவித்தல் விடணும். நாங்கள் எந்தெந்த ஏரியாவில் எவ்வளவு எவ்வளவு செய்கிறாங்க புள்ளி விவரத்துடன் நீங்கள் அறிவித்தல் விடுங்க. இப்ப இன்றைக்கு நாடு எவ்வளவுக்கு நாடு பொருளாதார ரீதியில் இன்றைக்கு கீழ் நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். நீங்கள் அனுப்பப்பட்ட காசை திருப்பி அனுப்புறீங்க. அப்ப அந்த மாதிரி திருப்பி இதை எப்படி எங்கள் நாட்டுக்கு இவ்வளவு காசு ஒதுக்குங்கோ, இவ்வளவு வேலை செய்யறதுக்கு காசு ஒதுக்கொண்டு கேட்கிறது. அனுப்பின காசை சரியான முறையில வேலை செய்து இந்த சரியான திட்டங்களை சரியான நடைமுறைப்படுத்த தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அவர்களை உடனே வெளியேற்றும். இன்றைக்கு அது கரையோர பாதுகாப்பு திணைக்களமா இருக்கலாம், வேற வேற திணைக்களமா இருக்கலாம், இன்றைக்கு நீதி அதிகார சபைகளா இருக்கலாம், யார் இருந்தாலும் சரி. உண்மையின்படி இன்றைக்கு 153 மில்லியன் ஒதுக்கப்பட்ட இடத்துல 35-40 மில்லியனுக்கு வேலையை செய்து போட்டு மிச்ச காசை திருப்பி அனுப்பியிருக்கிறார். அப்ப இதோ உங்களுக்கு வேலை, இதோட நீங்க அங்க இருந்த அரசாங்கத்திலிருந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன, நீங்கள் லோனை வச்சு போட்டு சைனை வச்சு போட்டு நீங்கள் காசை பண்ணிட்டு போயிரு, உங்களை சம்பளத்தை பண்ணிட்டு போவாங்க. இன்றைக்கு எங்களுக்கு வர காசு திரும்பி போயின்னு சொன்னா இதால கஷ்டப்படுறாங்க. அன்றாடம் பேசுகிற மக்கள் தான் கஷ்டப்படுகிறார். உண்மையின்படி எந்த அதிகார எந்த அரசியல்வாதி என்றாலும் சரிதான், எந்த அரசாங்க உத்தியோகத்தர் என்றாலும் சரிதான், ஆளுநர் இருந்தாலும் சரிதான், அரசாங்க அதிபராக இருந்தாலும் சரிதான், இந்த தொண்டமானத்திலிருந்து பருத்துறை வரையும் ஒருக்கா பயணம் செய்து பாருங்க. நீங்க ஒருக்கா பயணம் செய்தால் தான் அந்த ரோடு எப்படி இருக்குது என்னன்னு தெரியும். நீங்க அங்கே இருந்து கொண்டு தேவையில்லாத கதையை கதைச்சு கொண்டு இருக்கிறீர்கள். உண்மையின்படி இந்த ரோடு எவ்வளவு எப்ப கொரோனாவுக்கு இல்ல, கொரோனாவுக்கு பிறகு இந்த ரோடு வந்து கிண்டி கிளறி போட்டு போனீங்க. இன்றைக்கு இந்த ஓட்டிகளுக்கு பஸ் போட்டு ஓட்டிருக்காங்க. இந்த ஓட்டி ஓட்டி கொண்டிருக்காங்க. ஓட்டியிலே ஒட்டுறையில கவரா ரோட்டை திருத்தினாலே ரோடு எந்த குறுக்கோ இங்க எல்லா இடமும் ரோடு போட்டாச்சு. குறுக்கோளங்க சந்து கொஞ்சம் ரோடு போட்டாச்சு. ஆனா தொண்டை பருத்துற வரையும் தான் கேவலமா கிடக்கு. காசு இல்லை என்றால் ஆனா வந்த காசை திருப்பி அனுப்புறீங்க. இதுதான் அரசாங்கம் செய்கிற வேலை. பற்றி கடத்தொழில் அமைச்சர் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிறார். ஆனா கடத்தொழிலை பற்றி ஒரு அறிக்கையில அவர் ஒரு கட்சியால உருவாக்கப்பட்டால் இன்றைக்கு கட்சியால ஒரு கூட்டுறவு திணைக்களத்தால கட்சி சொன்ன ஆளை கொண்டு பாரு ஏதோ சமூகத்துல கொண்டு அவர் தான் ஏதோ கதைக்கிறார். இந்திய நிர்வாகமுறை பற்றி தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர இந்த உள்ளூர்ல இருக்கிற பிரச்சனை தெரியாது. இந்த உள்ளூர்ல வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற உள்ளூர் தோழரும் சுருக்கு வேலை டைனமிட். அப்ப அடுத்தது தடை செய்யப்பட்ட தொழில்கள் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்து மீனினம் இல்லாமல் போய் செத்து கொண்டிருக்கிறோம். அது வரைக்கும் ஒன்றும் கலைக்க மாட்டார்கள், வாய் திறக்க மாட்டார்கள். கடத்தொழில் அமைச்சரும் அதில் வந்து கடத்தொழிலை பற்றி ஒன்றும் கலைக்காமல் வந்துட்டு போறேன். ஒருங்கிணைப்பு குழு தலைவர், ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்று சொன்னால் எந்தெந்த மாவட்டத்துக்கு, எந்தெந்த கிராமங்களுக்கு, எந்தெந்த பிரதேசங்களுக்கு எவ்வளவு காசு ஒதுக்கப்பட்டது, அந்த காசுக்கு என்னென்ன வேலை திட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, அந்த உண்மையான அனுப்பப்பட்ட காசுகள் முற்றாத வேலை திட்டம் நடந்திருக்கா நடக்க இல்லையா, இதுகள் எல்லாத்தையும் பார்க்கணும், ஆதாரம் கேட்போம். அதன்படி அதே மாதிரி உண்மையின்படி சரியான முறையில வேலை செய்யறதா இருந்தால் ஒவ்வொரு பிரதேச செயலர்களுக்கும் கூடாக ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவினையும் வந்து எந்தெந்த கிராமத்துக்கு எந்தெந்த வேலை செய்யணும், இவ்வளவு காசுக்கு வேலை செய்யப்பட்டோம்னு சொல்லி ஒட்டோம், மக்கள் பார்வையை கொட்டோம்.
வெளிப்படையான முறையில் ஒட்டணும். நீங்க ஒன்றுமே ஒட்டுறதில்லை, என்ன வேலை செய்யறது? அதான் அந்த பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சனா என்ன சொல்றார், காசு யாரு கள்ளி குடுக்கலோ கிள்ளி குடுக்கலோ என்ன செய்யலோ அது தங்களுக்கு தெரியும். அது ரெண்டாம் பட்சம். வந்த காசு ஏன் திருப்பி அனுப்புறீங்க? அதுவும் பெரிய பெரிய காசு எனக்கு இல்லை. 500 மில்லியன் திருப்பி அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னால் எத்தனை கோடி அந்த காசு? அந்த காசுக்கு இந்த யாழ் மாவட்டத்தை எவ்வளவு தூரம் செய்திருக்கலாம். ஆனா இதுக்கு தான் நீங்க அரசாங்கத்தில் இருக்கிற அரசாங்கத்தில் வந்து 3 வேலை திட்டம் செய்வேன்னு சொல்லி அதை போட்டுட்டு உண்மையின் படி இவ்வளவு காசு திரும்பி போயிருக்கு. அப்ப 53 வேலை திட்டம் செய்வேன்னு சொன்னால் ஏன் காசு திரும்ப போகணும்? இப்ப நீங்க இந்த வேலை திட்டத்தை செய்த காசு பத்த இல்லைன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் மேலோட கலைச்சு எங்களுக்கு காசு பத்தாத நிதியை கூட ஒதுக்குங்கன்னு சொல்லி கேட்கிறோம். ஆனா நீங்கள் வந்த நிதியை திருப்பி அனுப்புறீங்க. அப்ப நான் எங்க தமிழத்தை வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. அப்ப எல்லாரும் வந்து எங்களுக்கு துரோகம் தான் செய்கிறீங்க. முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சர் இதுவரையில கேட்டதே கிடையாது, இதை கலைச்சதே கிடையாது. ஆனா உண்மை நேற்று வந்த உண்மையா பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா வந்து அது அவருடைய கலைச்ச உடனே நீங்கள் அவரை மண்டலூசு முட்டாள் கோமாளின்னு சொல்றீங்க, வசமாடுறீங்க. அது வேற பிரச்சனை. இதே மாதிரி தான் நாங்களும் கடற்தொழில் பிரச்சனையை வந்து இந்த கச்சேரி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நாங்கள் வந்து எங்கட பிரச்சனையை சுட்டி காட்டி நாங்கள் கலைச்ச உடனே இவங்கள் வருவாங்க, இதைத்தான் கலைப்பாங்க, குழப்புவாங்க என்று சொல்லி எங்களை கூட்டத்துக்கு எங்களுக்கு அறிவிக்கிறீங்க. அப்படியாகத்தான் கேவலத்தை அரசாங்கத்தை வச்சு நடத்தி கொண்டிருக்கிறீங்க. யார் பிழை சுட்டி காட்டுறாரோ அவன் பிழையாளி. நீங்கள் எல்லாம் நசுக்கிடாமல் இருந்தோண்டு வேலையை செய்யாமல் வந்த காசை திருப்பி அனுப்புறார்கள் பெரியார்கள், பெரிய படிச்சார்கள். அப்ப பிள்ளையை சுட்டி காட்டுறதெல்லாம் முட்டாள். அவங்கள ஒன்றும் கலைக்கக்கூடாது. அந்த பிள்ளையை சுட்டி காட்டக்கூடாது. முனையிலிருந்து மாதேர் வரை இந்த கடலணையை கட்டித்தாருக்கோ, கடலணையை கட்டித்தாரு. கடலணை கட்டப்பட்டிருந்தால் இன்றைக்கு இந்தியாவுக்கு திக்காம இன்றைக்கு அந்த மெதரிஸ் பண்ணி ரோடு எல்லாம் இடிஞ்சிருக்காது, இடிஞ்சு விழுந்திருக்காது, கடல் வந்து அடிச்சிருக்காது. அணைகள் பலமாக இருந்தால் இன்றைக்கு படகுகள் கட்ட முடியல. இன்றைக்கு அந்த படகுகள் போய் பாதையில திருத்த இல்லை. இந்த 6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அந்த பருத்தித்துறை கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸை திருத்தான்னு கேட்டுறாங்க, அது திருத்த இல்லை. ஆனா இந்த வார காசை திருப்பி அனுப்புறீங்க. இதுக்கு தான் இங்கே எல்லாரும் இருக்கிறீங்க. உண்மையா வேலை செய்யாது விட்டுட்டு போகணும். வேலை செய்ய தெரியாத கலைக்கணும். அது அடுத்து உண்மையும் படி புரிஞ்சு கொள்ளுங்க. மக்கள் எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு காலம் ஒருத்தர் கேட்காத கேள்வியை நேற்று வந்த பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சனா கேட்டிருக்காருன்னு சொன்னா உண்மையாக வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா அப்படி கேட்கிறவங்க தான் நீங்கள் முட்டாள் என்றீர்கள், கோமாளி என்றீர்கள், லூசர் என்றீர்கள். அதுக்கு ஆறு ஒருத்தர் சொல்ல உடனே கை தட்டுறது. ஒரு சொல்ற வசனங்களை புரிஞ்சு கொள்ளும். ஏன் சொல்றான், என்னத்துக்கு சொல்றான்? சரியே, ஒரு இல்லாத பிரச்சனையை வந்து ஒருத்தர் வந்தாலும் பொறுப்பு கூட்டத்தில் கலைக்க மாட்டான். ஒரு இல்லாத பிரச்சனையை ஒரு கூட்டத்தில் எவரும் கலைக்க மாட்டான். அவன் சரியான சொல்லி தான் வழக்கு போடப்படும்னு சொல்லியிருக்கிறார். அது கட்டாயம் வழக்கு போட வேண்டிய விஷயம் தான். இதை உண்மையா வழக்கு போடணும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதுக்கு ஒத்துழைப்பு வேணும் சொன்னா நாங்கள் எங்களோட கடத்தல் சமத்தால நாங்கள் ஒத்துழைப்போம். ஆனா உண்மையின்படி நாங்கள் உண்மையா பாராளுமன்ற டாக்டர் சூர்யாக அர்ச்சுனா அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். அடுத்த கட்டமாக நாங்கள் இன்னும் விமர்சனமாக வேறு விதமாக கலைக்க வேண்டி வரும். நன்றி.